லேடிஸ் அண்ட் ஜென்டில்மன், ஆசை கொண்ட ஒவ்வொருவனும் அவனிடம் உறங்கும் ரசனையை அவனே தீட்டிக் கொள்வான். ஆசை கொள்வது குற்றமா? கலா ரசிகனடா நான். எமது முன்னோர்களின் முயற்சியால் பட்டி தொட்டி எங்கும் கமழப்போகும் கனவுதானடா காந்தா. 50களில் தமிழ் திரையுலகத்தில் நடந்த நிறைய சம்பவங்களை தழுவி எடுக்கப்பட்ட படம் தான் காந்தா. இந்த 1950ஸ்னுடைய ஃபீலை இந்த விண்டேஜ் ஸ்டைலில் ரொம்ப அழகாக காட்சிப்படுத்தியிருப்பாங்க காந்தா படத்தை. இது ஒரு கடினமான படம் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா நிறைய காட்சிகள் எல்லாமே ஏறத்தாழ எல்லா காட்சிகளும் அந்த ஒரே செட்டுக்குள்ள ஆர்டிஸ்ட்டை சுற்றியே தான் அந்த ஃப்ரேம்ஸ் இருக்கும். நிறைய லொக்கேஷன்ஸ் இல்லாமல், நிறைய வைடு இல்லாமல். அது மட்டும் இல்லாமல் என்ன ஒரு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, எல்லா ஆர்டிஸ்ட்டும் ஏனோ தானோ நடிக்காமல் அந்த ஃப்ரேமுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆப்டாக நடிச்சிருப்பாங்க. அந்த பிக்சர் பர்ஃபெக்ட்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு எல்லாருமே அவங்களுடைய ரோலை பக்காவாக பண்ணியிருப்பாங்க. இந்த டீசர் ட்ரெய்லர் வெளியாகும் போது காந்தா படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உண்டாக்கியது. ஏன்னா ஒரு வரலாற்று படம், ஒரு பயோபிக்கை பற்றி சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லும்போது ரசிகர்களுக்கிடையே நிறைய குழப்பம் வந்துச்சு. காந்தான்ற டைட்டிலை பார்த்த உடனே எம்.ஆர். ராதா ரத்த கண்ணீர் படத்தில் மனைவியை காந்தான்னு கூப்பிடுவாரே, அதனால எம்.ஆர். ராதாவுடைய பயோபிக்கான்னு சில பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு சில பேர் இல்லை இல்லை இது எம்.கே. தியாகராஜ பாகவதருடைய பயோபிக் தான். ஏன்னா வந்து டி.கே. மகாதேவன், திருச்செங்கோடு காளிதாஸ் மகாதேவன் அப்படின்னு சொல்லும்போது ஜெயிலுக்கு போயிட்டு உச்ச நட்சத்திரமா சூப்பர் ஸ்டாரா இருந்தவர் ஒரு சமயம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவொடனே காணாமையே போயிட்டார் திரையுலகத்துல. அதனால வந்து அவருடைய பயோபிக் தான் சில பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. இல்ல இல்ல ஒரு மாதிரி சிவாஜி மாதிரியே இருக்கிறாரு இவர், அவர் என்எஸ்கே மாதிரி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி யாரா இருக்கும் அப்படின்னு நிறைய குழப்பங்களை டீசர் ட்ரெய்லர் வெளியாகும் போதே காந்தா திரைப்படம் உருவாக்கியது. ஆனால் படத்தை பார்த்த உடனே இல்லப்பா இவங்க வந்து எம்.கே. பாகவதருடைய பயோபிக்கை தான் வந்து டி.கே. மகாதேவன் அப்படின்னு சொல்லி Dulquer நடிச்சிருக்காருன்னு கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க. தியாகராஜ பாகவதர் பற்றி நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா ஒரு சூப்பர் ஸ்டாரா முதல் தமிழ் திரையுலகத்தில் வலம் வந்தவர். அவருடைய குரல் தான் அவருக்கு ஹைலைட்டு. அன்னைக்கு வந்த தமிழ் படத்துலலாம் ஒரு 50 பாட்டு இருக்குமா, இன்னைக்கு ஒரு 5-6 பாட்டு தான் இருக்கு. ஆனால் அன்னைக்கு இருக்கக்கூடிய 50 பாடல்களில் 22 பாட்டு எம்.கே. தியாகராஜர் பாகவதர் பாடுவாராம். அதுவும் வந்து டப்பிங்லாம் கிடையாது, அப்பவே காட்சிப்படுத்தும் போது அப்பயே பாடுறது. அதனுடைய குரல் வளம் தான் அவருக்கு ஹைலைட்டாகவே இருந்தது. அப்போ ஒரு சில காரணங்களுக்காக அவர் சிறை சென்று வராரு. அந்த 2 வருஷம் கழிச்சு வரும்போது திரையுலகமே கொஞ்சம் கன்வெர்ட் ஆயிருக்கு, கொஞ்சம் மாறி இருக்கு. பாடல்கள்லாம் இல்லாமல் நடிப்பு திறனை அந்த ஃப்ரேமில் வெளிப்படுத்த ஆரம்பிச்சாங்க ஹீரோஸ்லாம். அப்போ இவர் வந்து இல்லை இல்லை நான் கண்டிப்பாக பாடி தான் அவன், என்னுடைய ஸ்டைலை நான் மாற்ற மாட்டேன் அப்படின்னு சொல்லி அடமண்ட்டாக அப்போ இருந்ததுனால தான் திரையுலகத்திலே அவர் காணாமல் போயிட்டார். இதெல்லாம் சரி, காந்தா படத்துல Dulquer எப்படி பண்ணியிருக்காரு அப்படின்ற கேள்வி வருதுல்ல. நடிப்பு சக்கரவர்த்தியா, திருச்செங்கோடு காளிதாஸ் மகாதேவனா? நடிக்கல, Dulquer அப்படியே வாழ்ந்திருக்கிறார். அந்த ஃப்ரேம் பை ஃப்ரேம், ஃப்ரேமை இங்க வைடா, அந்த ஷார்ட்டை இங்க வை, இன்னும் க்ளோஸா அப்படின்ற சீனுக்கெல்லாம் நிறைய பேர் தியேட்டர்ல எழுந்து நின்று கை தட்டினதை நீங்கள்லாம் பார்த்து ரசிச்சிருப்பீங்க. இன்னொரு இடம் வரும், அப்படியே கண்ணாடியில இடிச்சுக்கிட்டு அந்த ரத்தம் ஒழுவும். இன்னொரு டேக் வேணுமா கேளுடா அப்படின்னு சமுத்திரக்கனிகிட்ட கேட்குற சீன் அப்படி அப்படி இருக்கும். பார்க்கும்போது ரொம்ப ரசித்தேன். ஏன்னா நிறைய பரிணாமங்களில் நடிச்சிருக்காரு.
கதாபாத்திரம் வந்து வெவ்வேறு கோணங்களில் போகுது. ஒரு மிகச்சிறந்த நடிகராக, நடிப்பு சக்கரவர்த்தியாக ஒரு பக்கம் நடிக்கணும். அதே மாதிரி மக்கள் வந்து இவரை கடவுளாக பார்க்குறாங்க, அந்த கோணத்தில் நடிக்கணும். ஒரு சராசரி மனிதனாக இருந்து தன்னை வளர்த்தெடுத்தவரே ஒரு உச்சபட்ச நட்சத்திரம் ஆனதுக்கப்புறம் தன் மீதே பொறாமை கொண்டு நிறைய பழிகளை நம்ம மீது சுமத்துறாரே, அவருக்கு எதிரியாக ஒரு கேரக்டர் பண்ணணும். ஒரு அப்பாவியாக இருந்து ஒரு சராசரி மனிதனுக்கான காதல் ஏக்கம்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த உண்மையான காதலை தேடக்கூடிய ஒரு மனிதனாக அந்த கேரக்டர் பண்ணணும். அதே காதலில் ஒரு வில்லத்தனமான காதலாக ஒரு கேரக்டர் பண்ணணும். இப்படி பல பரிணாமங்கள்ல அந்த கதாபாத்திரம் உள்ளடங்கி இருக்கும். அது ரொம்ப அழகாக பண்ணியிருக்கார் துல்கர். ஒரு பக்கம் துல்கர்னா இன்னொரு பக்கம் சமுத்திரகனி. சமுத்திரகனி எந்த அளவுக்கு டஃப் கொடுத்திருந்தா துல்கருடைய கேரக்டர் அப்படி உயர்ந்திருக்கும். அதே மாதிரிதான் சமுத்திரகனியும் பல கோணங்கள். ஒரு மிகச்சிறந்த இயக்குனரா, மிகச்சிறந்த எழுத்தாளரா, ஒண்ணுமே இல்லாதவனை கூட படத்துல திரை பிரபலமா எல்லாரும் கொண்டாடக்கூடிய கடவுளாக பார்க்கக்கூடிய ஒரு திரை நடிகரா, சூப்பர் ஸ்டாரா மாத்தக்கூடிய ஒரு கேரக்டர் பண்ணணும். அதே மாதிரி ஒரு சிறந்த அப்பா, அகதியா இருந்த பொண்ணை கூட கூட்டிட்டு வந்து நடிக்க வச்சு அவருக்கு வாழ்க்கை கொடுத்து சிறந்த முறையில வந்து முன்னேற்றக்கூடிய ஒரு கதாபாத்திரமா பண்ணணும். இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்மளோட இவன் வளர்ந்துட்டானே, அவனுக்கு நிறைய மமதை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி இவரே உள்ளுக்குள்ள குழம்பி குழம்பி அவர் மேல பொறாமைப்படக்கூடிய தூற்றக்கூடிய ஒரு கேரக்டரா இப்படி வில்லனா பண்ணணும். இந்த மாதிரி நிறைய கோணங்கள்ல துல்கரும் சமுத்திரக்கனியும் ஒரு சிறந்த கேரக்டர்னு வச்சிருப்பாங்க. துல்கர் ஒரு இன்டர்வியூல சொன்னாரு, மம்முட்டி ஒரு மிகச்சிறந்த நடிகர், நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவர் அவங்க பையன்கிட்ட சொல்லியிருக்காராம், யாரால ஓவர் ஆக்டிங் பண்ண முடியுதோ அவர் ஒரு மிக சிறந்த நடிகர்னு அப்படின்னு பையன்கிட்ட சொல்லியிருக்காரு. அதுக்கெல்லாம் ஒரு பதிலடியாக தான் துல்கர் வந்து அப்படியே நடிச்சு வாழ்ந்திருக்காருன்னு சொல்லணும். இதில் வசனங்கள்லாம் பார்த்தீங்களா, இந்த படத்தினுடைய ரொம்ப ஹைலைட்டே வசனங்கள் தான். யாரா அந்த ரைட்டரு அப்படின்ற அளவுக்கு வசனங்கள்லாம் இருக்கும். அதில் துல்கர் ஒரு டைலாக் பேசுவார், அவர் ஊதி தள்ளுறதுக்கு ஒன்றும் நான் மண்ணு கிடையாது, மலை அப்படின்னு சொல்லி அசைக்கவே முடியாத அளவுக்கு மலை அப்படின்னு டைலாக் சொல்லும்போது அப்படியே புல்லரிச்சு போகும். அந்த புக்கை காட்டி காட்டி இந்த படம் பண்ணலாம் இந்த படம் பண்ணலாம்னு துல்கர் போய் கேட்கும்போது சமுத்திரக்கனி சொல்லுவார், ஒரு கதை எப்போ எடுக்கணுன்றத அந்த கதை தான் முடிவு பண்ணும் அப்படின்னு சொல்லுவார். சமுத்திரக்கனி சொல்கிற இந்த டயலாக் தான் ஹைலைட்டு. மாதேவா கட் சொன்னதுக்கப்புறம் நடிக்காதடா அப்படின்னுவார். இன்னொரு இடத்துல நீ யாருன்றதை உலகத்துக்கு வெளிப்படுத்த போதுடா இந்த படம் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதே மாதிரி இந்த படத்தை பார்த்துட்டு நிறைய பேர் ரிவ்யூ சொல்லியிருந்தாங்க, இந்த படம் செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் போரிங்காக இருக்கு, ராணா வந்ததுக்கப்புறம் இன்வெஸ்டிகேஷன் அப்படின்ற பேர்ல கொஞ்சம் இழுத்தடிச்சிருக்காரு அப்படிலாம் நிறைய பேர் சொன்னாங்க. அதுக்கான பதில் இந்த படத்துலேயே ஒரு வசனமாகவே வச்சிருக்காங்க. என்னன்னா சமுத்திரகனி சொல்லுவாரு துல்கரை பார்த்து, டே 50 வருஷம் தான் ரசிகன் இருப்பான், ரசிப்பான் இல்லை வந்து திட்டிட்டு போயிட்டு இருப்பான். ஆனால் 50 வருஷம் கழிச்சும் எத்தனை ஆண்டுகள் கழித்தும் இந்த படம் உன் வரலாற்றில் நின்று பேசும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதே மாதிரி தான் அந்த காந்தான்ற திரைப்படம் இப்போ கொஞ்சம் போர் அடித்த மாதிரி செகண்ட் ஹாஃப் அப்படியும் இருக்கலாம் இப்படியும் இருக்கலாம். ஆனால் Dulquer Salman அப்படின்ற ஒரு ஆர்டிஸ்டுடைய வரலாற்றில் காந்தான்ற திரைப்படம் என்னன்னைக்கோ நின்று பேசும். அந்த அளவுக்கு நடிச்சிருக்காரு துல்கர். ஹீரோ வில்லனை பத்தி பேசிட்டு இருக்கோம். ஹீரோயின் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, பாக்யஸ்ரீ அடிச்சு தூள் கிளப்பியிருப்பாங்க. ஒரு நாடு கடந்து கடல் கடந்து அகதியா வருவாங்க. சமுத்திரகனி வந்து அவங்கள ஆதரிச்சு அவங்கள வந்து படத்துல வந்து நடிக்க வைப்பார். யாருக்கு எதிராக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிப்பு சக்கரவர்த்தியா திரையுலக சூப்பர் ஸ்டாரா இருக்கக்கூடிய மகாதேவனுக்கு எதிராக நடிக்க வைப்பார். ஒரு ஹீரோ ஹீரோயின் இந்த படத்துல நீ தான் அப்படின்ற டயலாக்லாம் பேசியிருப்பார். இவங்களும் வந்து அடிச்சு தூள் கிளப்பியிருப்பாங்க. ஒரு பக்கம் நடிப்பு சக்கரவர்த்தி துல்கர் நடிச்சுக்கிட்டு இருக்காருன்னா அதை விட தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு இவங்க நடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. குமாரின்ற கேரக்டர் மகாதேவனே ஒரு இடத்துல பாராட்டுவார். எப்போன்னா சமுத்திரகனிக்கு ஒரு இடத்துல அடிபட்டுரும், இவர் வந்து படத்தை எடுக்கணும் எப்படியாச்சும் துல்கர் வந்து ஹீரோயினை கூப்பிட்டு வருவார். குமாரி வந்து வந்துருவாங்க. இப்போ நடிக்கும் போது அந்த நடிப்பை பார்த்து துல்கர் இல்லாமல் அந்த செட்டே வந்து கைத்தட்டும். அந்த அளவுக்கு சூப்பராக நடிச்சிருப்பாங்க. இவங்களுக்கு ஆசையே என்னன்னா துல்கரும் சமுத்திரகனியும் சேரணும். ஒரு நிகழ்வுக்கு மகாதேவன் சீஃப் கெஸ்டாக போயிருப்பார். அப்போ குமாரியும் போயிருப்பாங்க அவங்க கூட காரில். அப்போ வந்து அந்த நிகழ்வுகளை ரொம்ப பாராட்டு மழை. இவர் வந்து இவங்களுக்காக ஒரு பாட்டு கூட பாடியிருப்பாங்க. இப்போ காரில் குமாரி பேசிக்கிட்டு வரும்போது இந்த புகழும் பாராட்டும் உனக்கும் ஒரு நாள் வரும் அப்படின்ற மாதிரி குமாரிட்ட சொல்லுவார். ஏன்னா அந்த அளவுக்கு குமாரி வந்து கேரக்டர் நடிச்சிருப்பாங்க அந்த இடத்துல. அந்த பாட்டுல இருந்து தான் குமாரிக்கு மகாதேவன் மேல காதல் துளிர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆசை வந்துடும்னா இவங்களுக்கு துல்கரையும் சமுத்திரகனியும் சேர்த்து வைக்கணுன்றது தான். ஏன்னா ஒரு பக்கம் துல்கர் காதலன் மகாதேவன், இன்னொரு பக்கம் சமுத்திரகனி தன்னை வளர்த்த உருவாக்குன அப்பா குரு, இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கணும் அப்படின்ற ஆசை வந்து இந்த ஹீரோயின் குமாரிக்கு வந்துடும். இப்படி ஒரு சுவாரஸ்யமான கதைக்களமா அப்படியே மூவ் ஆயிட்டே இருக்கும் அந்த படம். ஒரு பக்கம் சஸ்பென்ஸ் இழுக்கிறாரு டைரக்டர், யார் அந்த ஹீரோயினை கொலை பண்ணா அப்படின்ற இடத்துல சஸ்பென்ஸ் போயிட்டு இருக்கும். இன்னொரு பக்கம் அந்த சாந்தான்ற பேய் படம் முடியாம கடைசி சீனோட அப்படியே நின்றுகிட்டு இருக்கும். ஏன்னா துல்கர் என்ன சொல்லுவாரு, நான் தான் கடைசியில வந்து ஹைலைட்டா இருக்கணும், அந்த ஹீரோயின் தான் சாகணும், ஹீரோ வந்து எப்பவுமே சாகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஏன்னா மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க நடிப்பு சக்கரவர்த்தி சேர்த்துட்டா. இப்படி ஒவ்வொரு கேரக்டரா ரொம்ப அழகா ஒரு பயணம் பண்ணிட்டு இருக்கோம் அந்த படம். ஆனா இந்த இடத்துல டேரக்டர் ரொம்ப பாராட்டணும். சினிமாவுக்குள்ள சினிமா அதுவே கஷ்டமான விஷயம். விண்டேஜ் ஸ்டைலில் 90s 50s ஒரே செட்டுக்குள்ள படம் எடுத்துக்கிட்டு இருக்கணும், அதுவே ரொம்ப கஷ்டமான விஷயம். இதுல சஸ்பென்ஸ் த்ரில்லரை உள்ள எடுத்திருப்பாரு டேரக்டர். இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கோம், யார் அந்த கொலையாளி, ஹீரோயினை யார் கொலை பண்ணா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லரும் கொண்டு வந்திருப்பாரு டேரக்டர். ஆனால் ஒரு இடத்துல வந்து முன்னாடியே வந்து ரிவீல் ஆயிடும். ஏன்னா ரெண்டே ரெண்டு விஷயம் ராணா டகுபதி வந்து கண்டுபிடிக்கும் போதே யார் இந்த கொலையை பண்ணா அப்படின்னு சொல்லி ரிவீல் ஆயிருக்கும். எனக்கெல்லாம் தெரிஞ்சிருச்சு, அது என்னன்றது கடைசியில சொல்றேன். இதுல துல்கர் யாருன்னு உங்களுக்கு தெரியணும்னா இந்த ஒரு சீனை போய் பாருங்க. துல்கர் வந்து நடிச்சுக்கிட்டு இருப்பாரு, சமுத்திரகனி டைரக்ட் பண்ணிட்டு இருப்பாரு. ஆனா துல்கர் என்ன பண்ணுவார், தனக்கு ஏத்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் மாத்திக்கிட்டே இருப்பாரு. ஏன்னா அவர் நடிப்பு சக்கரவர்த்தி இல்ல, எனக்கு இப்படிதான் பண்ணுவேன் அப்படிலாம் மாத்திக்கிட்டு இருப்பாரு. அப்ப சமுத்திரகனி ஒரு டாஸ்க் கொடுப்பாரு துல்கருக்கு. நாலே ஸ்டெப்பு தான், நீ அயோக்கியத்தனம் துரோகம் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க, ஆனா அதெல்லாம் வந்து குற்ற உணர்ச்சியோட உடனே உனக்குள்ள இருக்க அந்த பேய் சிரிக்கணும். நாலே ஸ்டெப்பு, நாலே ஸ்டெப் வந்து துல்கர் நடிச்சு காமிப்பார். அப்படி குற்ற உணர்ச்சியோட வந்து ஒரு சிரிப்பு சிரிப்பா இருப்பாருங்க. அந்த செட்டே கைத்தட்டும். இந்த ஒரு சீனுக்காகவே இந்த படத்தை நீங்க போய் பார்க்கலாம். இதெல்லாம் தாண்டி கிளைமேக்ஸ்ல ஒரு சீன் நடிப்பாருங்க. இந்த ஹீரோயினுக்காக நடிச்சு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அவர் போவார். நடிச்சு இந்த தலையிலலாம் ரத்தம் வந்துடும். சரி, ஒரு அந்த ஹீரோயினுக்காக லவ்வுக்காக தான் இதெல்லாம் பண்றாருன்னு பார்த்தா கடைசியில் படம் முடிச்சோன்னு காரில் போகும்போது நடிப்பு சக்கரவர்த்தியா மாசா திரும்பி வெகுண்டு எழுந்து போயிட்டு இருப்பாரு. அதான் அந்த நடிப்பு சக்கரவர்த்தி. இந்த படத்தினுடைய கருவே இந்த ஈகோவில் தான் இருக்கும். ஈகோனால பல பேருடைய வாழ்க்கையை பாதிச்சு போயிடுதுங்க. இந்த படத்துலையும் சமுத்திரகனி Dulquer பேசவே மாட்டாங்க. ரெண்டு பேரும் வந்து இப்படி இருந்தவங்க ஸ்டார்டிங்கில், இவர் குரு இவர் சிஷ்யன். ஆனால் வளர்ந்ததுக்கப்புறம் ஈகோனால பேசிக்கவே மாட்டாங்க. எப்போ இவங்க பேசிப்பாங்கன்னா, ராணா இன்வெஸ்டிகேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரையும் ரூமில் விட்டுட்டு வெளியே போயிடுவார். கான்ஸ்டபிள் நீங்கள் வெளியே வந்துருங்க அப்படின்னுவாரு. அப்போ தான் இவங்க ரெண்டு பேரும் ஒரு சைலன்ஸுக்கு அப்புறம் பேச ஆரம்பிப்பாங்க. குமாரின்ற கேரக்டரை ரொம்ப ஹைலைட் பண்ணியிருப்பார் டேரக்டர். நான் பார்த்து வியந்த ஒரு இடம், நான் சொன்னேன் இல்லையா ரிவீல் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி, அது இந்த இடம் தான். ராணா இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது அந்த பொண்ணு சிரிச்சுக்கிட்டே செத்து இருக்கு அப்படின்னு சொல்லுவார். அப்போ சிரிச்சுட்டே செத்து இருக்குன்னா என்ன அர்த்தம்? யாராவது சாகும்போது சிரிப்பாங்களா? இப்போ ஏன் சிரிக்குது அந்த பொண்ணு? அந்த பொண்ணு உண்மையாக காதலிச்சிருக்கு. அப்போ உண்மையாக காதலிச்சிருக்கு, காதலனால கொலை செய்யப்படுது. இப்போ இந்த இடம் இன்னொரு மூவி கூட எனக்கு கனெக்ட் ஆச்சு, விராட பருவம் அப்படின்னு சொல்லி ராணாவும் சாய் பல்லவியும் நடிச்சிருப்பாங்கல்ல. இப்போ சாய் பல்லவி ராணாவால் சூடப்படுவாங்க. சூடப்படும் போது அந்த பொண்ணு வந்து சிரிச்சுக்கிட்டே அப்படியே செத்து போகும். அந்த காட்சி தான் எனக்கு ஞாபகம் வந்தது. இதே இடத்துலையும் இந்த பொண்ணு குமாரி சிரிச்சுக்கிட்டே செத்துருக்கு. மகாதேவன் திரும்பி பார்த்து சுட்டிருப்பாரு, குமாரி சிரிச்சுக்கிட்டே செத்துருக்கா. இப்போ அந்த இடத்துல என்ன அர்த்தம் டைரக்டர் சொல்ல வர்றாருன்னா, உன்னுடைய ஈகோ நீ கொலை பண்ற, உன்னுடைய ஈகோ சாகப்படுது, என்னுடைய உண்மையான காதல் ஜெயிக்குதுடான்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே இந்த உண்மையான சிரிப்போட காதலோட செத்து போயிருப்பா குமாரி. இந்த குமாரின்ற கேரக்டர் அந்த இடத்துல நிக்க வச்சு ஹைலைட் பண்ணியிருப்பாரு டைரக்டர். அதே மாதிரி சமுத்திரகனி ஒரு இடத்துல டைலாக் சொல்லுவாரு, டே மாதேவா நம்ம பேசியிருக்கலாம்டா, நம்ம பேசாமலே ஈகோல அந்த பொண்ணை போய் கொலை பண்ணிட்டோமேடா அப்படின்னு இருப்பார். இந்த டேப்பு முழுசா கேட்டிருக்கலாம்லடா மகாதேவா, ஏன்னா அந்த டேப்ல பாதி தான் கேட்டிருப்பாரு Dulquer, மீதி பாதியில தான் உண்மையே வெளி வந்திருக்கும். இந்த டேப்பை கேட்கும்போது ஒரு ஃப்ளாஷ்பேக்கில் ஒரு சீன் வரும். என்னன்னா, குமாரி சொல்லியிருக்கோம் சமுத்திரகனிட்ட, நீ கர்ப்பம்னு போய் சொல்லு, ஏன்னா உன்னை ஏற்றுக்க மாட்டான், நீ கர்ப்பம்னு சொன்னா உன்னை விட்டு போயிடுவான் மகாதேவன் அப்படின்னு சொல்லி சமுத்திரகனி சொல்லும்போது அந்த பொண்ணு சொல்லும், ஐயா அவர் என்னை உண்மையா நேசிச்சிருக்கிறாருங்க ஐயா, அவர் எப்படி என்னை காயப்படுத்த முடியும் அப்படின்னு அந்த பொண்ணு கேட்கும். இதை தான் நிதர்சனமான உண்மையா டைரக்டர் வெளிப்படுத்துவதா நான் உணர்றேன். ஏன்னா இந்த உலகத்துல யாரை நம்ம உண்மையா நேசிக்கிறோமோ அவங்க தான் முதல்ல நம்மளை ரொம்ப காயப்படுத்துவாங்க. அதுதான் நிதர்சனமான உண்மை அப்படின்ற விஷயத்த டைரக்டர் போற போக்குல ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. இந்த சாந்தான்ற பேய் படம் கிளைமேக்ஸின் முடியாம அப்படியே நிற்கும் பாதியில. இந்த படம் வெளி வந்தாதான் குமாரி வந்து வெளி உலகத்துக்கு தெரிய வருவா, அதனால இந்த படம் முடியணும் வெளி வரணும் அப்படின்னு எல்லாரும் கேட்டுப்பாங்க. அப்போ கடைசியில Dulquer போய் அந்த சீனை நடிச்சு கொடுப்பார். அப்ப அந்த சீனை பார்த்து சமுத்திரகனி சொல்லுவாரு, மகாதேவா நீ அந்த பொண்ணை உண்மையிலேயே காதலிச்சிருக்கடா அப்படின்னு சொல்லி மெய் மறந்து கை தட்டுவார் அந்த சீனுக்கு. டைரக்டர் ஒரு இடத்துல ஈகோவை தோற்கடிச்சிருப்பாரு. சமுத்திரகனிட்ட Dulquer பேசுவாரு, நான் தான் குமாரியை கொன்னேன், நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டதை நான் கேட்டுட்டேன், அவ எனக்கு உண்மையா இல்லை அப்படின்ன உடனே சமுத்திரகனி அமைதியா எந்திரிச்சிட்டு போயிட்டு ஒரு லெட்டர்ல நான் தான் குமாரியை கொன்னேன்னு எழுதி வச்சுட்டு தன்னைத்தானே சுட்டுப்பார்.
அந்த இடத்துல தன்னை உண்மையாக நேசித்த ஒரு பொண்ணை நம்மளுடைய ஈகோனால கொலை பண்ணிட்டோமேன்னு சொல்லி ஈகோவை செதைச்சிருப்பாரு டைரக்டர். அதே மாதிரி Dulquer இந்த பக்கம் எந்திரிச்சு போயிட்டு கண்ணாடியில் முட்டிக்கிட்டு அப்படியே கத்தி ஒரு மாதிரி சுற்றி சுற்றி அந்த ஃப்ரேமை காமிப்பாங்க. நம்ம உண்மையாக நேசித்த ஒரு பொண்ணை போய் இப்படி பண்ணிட்டோமே நம்ம தெரிஞ்சுக்காம அப்படின்னு சொல்லி அந்த டேப்பை கேட்டுட்டு இவர் என்ன பண்ணிப்பாரு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது படம் அப்படி முடியாது. உங்களை உண்மையாக நேசிக்கிறவங்களை எந்த தருணத்திலையும் சந்தேகப்படாதீங்க. எந்த ஒரு ஈகோ இல்லாமல் நீங்களும் மறுபடியும் அதே அளவுக்கு முடிஞ்ச அதை விட அதிகமாக அவங்கள உண்மையாக காதலிங்க, நேசிங்க.